ஹலோ கைஸ், ரீசெண்டாக ஏகப்பட்ட Movies தமிழ் டப்ல அவைலபிளாக வந்திருக்கு. சைஃபை, Action, Thriller, historical இப்படி கேட்டகரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு மஸ்ட் வாட்சான சூப்பரான ஒரு நாலு Movies ஐ பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு குட்டி குட்டி அப்டேட்ஸ் கூட ஈஸியாக வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மூவி கிங்டம். இது ஆல்ரெடி தெலுங்கு ப்ளஸ் தமிழ் ஆல்ரெடி பேரலாக தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் ஹீரோவா விஜய் தேவரகொண்டா நடிச்சிருக்காரு. இதோட கான்செப்ட் என்ன, ஹிஸ்டாரிக்கல் ப்ளஸ் மாடர்ன் ஸ்பை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடக்கூடிய ஒரு ராஜாவோட ஸ்டோரியும் இப்போ நடந்துகிட்டு இருக்க ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷனும் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதா இந்த படத்தோடைய ஸ்டோரி. இது தமிழ் டப்ல ரொம்ப சாலிடாகவும் சூப்பராகவுமே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மெயின் பார்ட் என்னன்னா action sequence plus grand visuals, இது ரெண்டுமே இந்த படத்துல சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மூவி தெலுங்கு ஆடியன்ஸுக்கு அந்த அளவு கனெக்ட் ஆகல. பட் ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த மூவி ஈஸியாக கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மூவிக்கு I M D B five point nine rating கொடுத்துருக்காங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மூவி தண்டர் போல்ட். இது வந்து ஒரு மார்வல் மூவி. ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய மார்வல் Movies எதுவுமே அந்த அளவு போகல. பட் ஆனால் இந்த தண்டர் போல்ட்ஸ் ஒரு சூப்பராக மூவியாக மார்வலுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மூவில முந்தி கெட்டவங்களா இருந்த கேரக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கேங் ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. அந்த கேங் வந்து சென்ட்ரி அப்படிங்கிற வில்லன் இருந்து இந்த மக்களை எப்படி காப்பாத்துறாங்க அப்படிங்கறதான் இதோட கான்செப்ட். மார்வல்ஸ்னாலே நமக்கு எப்பவுமே ஞாபகம் வருது super hero, action, grand visuals, விஎஃப்எக்ஸ்லாம் செமையா இருக்கும் அப்படிங்கிறதான். சேம் இந்த படத்துலையும் சூப்பரான விஷுவல்ஸ், ஆக்ஷன், எமோஷனல் இப்படி சேர்ந்த மாதிரி எல்லாமே இருக்கு. தமிழ் டப்பும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த மூவிக்கு I M D B seven point rating கொடுத்துருக்காங்க. அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. தேர்ட் நம்ம பார்க்கக்கூடிய மூவி லிமிட்லெஸ். இந்த படத்துல ஹீரோவா பிராட்லி காப்பர் நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்துல ரைட்டரா வராரு. அவருக்கு ஒரு சூப்பர் பவர் உள்ள ஒரு டேப்லெட் கிடைக்கும். அந்த டேப்லெட் அவர் யூஸ் பண்ணும்போது அவரோட brain hundred percentage work out ஆகுது. இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணி அவர் அவருக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே சம்பாதிக்க ஆரம்பிக்காரு. இருந்தாலும் கூட அந்த டேப்லெட்டுக்குமே ஒரு பிரைஸ் உண்டு. இது டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி, டிஃப்ரெண்டான ஸ்கிரீன் பிளேல எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான த்ரில்லரான ஒரு மூவி தான் இது. இந்த மூவி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் கூட சூப்பரான ஒரு த்ரில்லர் மூவி தான் இது. இந்த மூவிக்கு I M D B seven point four rating கொடுத்துருக்காங்க. இது அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. லாஸ்ட் பட் not least அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மூவி the hundred. தெலுங்குல தேட்டர்ல ரிலீஸ் பண்ண இந்த மூவி இப்போ தமிழ் டப்ல அவைலபிளா வந்திருக்கு. இதோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் ஒரு சூசைட் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. பட் ஆனால் அவருக்கு தெரிய வருது இந்த சூசைட் கேஸ் ஒரு சிம்பிளான சூசைட் இல்லை அப்படின்னு. இதுல வரக்கூடிய ட்விஸ்ட் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். இந்த மூவில ஹியூமன் எமோஷன், ஜஸ்டிஸ், சொசைட்டி ஃபிளாஸை பத்தி பேசியிருப்பாங்க. இந்த மூவி த்ரில்லர் லவ்வர்ஸ்க்கு ஒரு செம மஸ்ட் வாட்சான மூவி. தமிழ் டைலாக் கூட சூப்பரா இன்டென்சிட்டியா பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த மூவிக்கு I M D B eight point four rating கொடுத்துருக்காங்க. இது அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. Final guys, Thunderbolt, Kingdom, Limitless, the hundred இந்த நாலு Movies உம் தமிழ் டப்ல அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு Movies ஐயும் உங்களுக்கு மஸ்ட் வாட்சாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த நாலு Movies லேயே உங்களுடைய ஃபேவரட் எதுன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் கொடுக்குற Cinema Updates எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.